நீங்க என்ன பண்றீங்க, ஒரு முக்கியமான வேலை, அந்த முக்கியமான ஒரு வேலையை முக்கியமான ஒரு ஆள்கிட்ட முழுசா நம்பி ஒப்படைச்சிட்டு அந்த வேலையை அவன் பார்ப்பான்னு சொல்லிட்டு நீங்க நிம்மதியா இருக்கீங்க. ஆனா அந்த முக்கியமான வேலையை பார்க்கறதுக்கு ஒரு ஆள்கிட்ட கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவனும் மும்முரமா வேலை பார்க்குறான். ஆனா திடீர்னு என்ன பண்றான், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து என்னால் இந்த வேலையை முடிக்க முடியாது, நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவன் வேலையை விட்டு ஓடி போயிடுறான்னு வச்சுங்களேன். அவனை கூப்பிட்டு அடுத்த தடவை இன்னொரு வேலையை நீங்கள் கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுத்தா ஒன்று நம்ம பைத்தியக்காரனாக இருக்கணும், இல்லை நம்ம எவனையோ ஒருத்தனை பைத்தியக்காரனாக ஆக்கியிருக்கணும். கரெக்டு தானே? இங்கே ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, 140 கோடி பேரை ஒரு ஆள் பைத்தியக்காரர் ஆக்கியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பு. இந்த சூரியவம்ச படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அந்த அவமானப்படுத்திட்டு போணுச்சுல ஒரு பொண்ணு, கல்யாண பொண்ணு. அது சரத்குமார் வளர்ந்து பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் அவர்கிட்டே வந்து என் புருஷனுக்கு வேலை போயிடுச்சு, நீங்கள் ஏதாச்சும் உங்கள் ஃபேக்ட்ரியில் ஒரு வேலையை போட்டு கொடுங்க அப்படின்னோடனே மனசு அவர் பெருந்தன்மையாக என்ன பண்ணுவாப்புல, சரி ரைட்டு பார்த்து சேர்த்துக்கங்க அப்படின்ட்டு போயிடுவார். இங்கேயும் அதே சூரியவம்ச படக்கதை தான் ஓடி இருக்கு. அந்த சூரியவம்ச சரத்குமார் கேரக்டரில் ஐயா மோடி, இந்த பக்கம் அந்த பொண்ணு போணுச்சுல்ல, அந்த பொண்ணு கேரக்டரில் அருண் கோயல். அருண் கோயல் யாருன்னு தெரியும்ல, அவர் தான் தேர்தல் அதிகாரியாக இருந்தவர், எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவர். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணாங்க, இவருக்கும் மேலே இருக்கிறவருக்கும் அந்த பெரிய அதிகாரிக்கும் பிரச்சனை, ராஜீவ்குமார்னு நினைக்கிறேன், அவருக்கும் இவருக்கும் இடையில பிரச்சனை. இவர் ஒழுங்காக வேலை பார்க்குறாரு, ஆனால் அந்த வேலை பார்க்குறத இவங்க தடுக்கிறாங்க, ப்ரெஷரை போட்டாங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி 2019 இதே மாதிரி தான் ஒரு ஆள் அசோக் லவாசான்னு சொல்லிட்டு அவர் வந்து நேர்மையாக இருந்தார். அவர் கதையை அப்புறமா அவரை மாதிரியே இவரும் நேர்மையாக இருக்கார். இவங்களுக்கு எவன் நேர்மையாக இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, அதனால தான் என்னமோ பண்ணி இவருக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசினாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடந்துச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. அவர் எங்கே இருக்காருன்னே தெரில எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு 2 மாதம், 3 மாதம், 4 மாதம். ஆனால் இப்போ மறுபடியும் அவரை ஒரு நாட்டுக்கு அயல் நாட்டை குரேஷியா இதுக்கு வந்து தூதுவராக போட்டிருக்காங்க, இந்தியன் அம்பாசிடராக இங்கேருந்து அறிவிச்சிருக்காங்க. அது எப்படி எனக்கு அதுதான் ஒன்றும் புரியலை. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் வந்தாலும், ஏன்னா அவர் அவருக்கு துரோகம் பண்ணலை, 140 கோடி பேருக்கு துரோகம் பண்ணியிருக்காரு.
எலெக்ஷனுக்கு எல்லா இடத்துக்கும் சுற்று பயணம் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னென்ன பிளான் பண்ணலாம் செஞ்சுட்டு கடைசி நேரத்தில், அதாவது ஏப்ரல் 15 என்னமோ ஒன்று, கடைசி நேரத்தில் வந்து மனுஷன் முடியாது என்னால், நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ட்டாப்புல. அன்னைக்கு அவரை பார்த்து அத்தனை பேரும் பாவப்பட்டோம். இவரை போய் எப்படி நல்ல அதிகாரிகள் எல்லாத்தையும் அடித்து துரத்திருங்கடா அப்படின்ற மாதிரியே ஃபீல் பண்ண எல்லாரும். ஆனால் இன்னைக்கு அந்த மனுஷன் அங்கே போய் உட்காந்துருக்காரு. ஏப்பா ஒரு அதிகாரி நல்ல அதிகாரின்றிய அவருக்கு வந்து அந்த இடத்த கொடுக்கக்கூடாதா? தாராளமாக கொடுக்கலாம், ஏன் கொடுக்கக்கூடாது? ஆனால் அந்த அதிகாரி அதே மாதிரியே நல்ல அதிகாரி தான் அசோக் லவாசாவும். அவர் என்ன தெரியுமா பண்ணார்? அவர் 2019 இப்போ இந்த 2024 எவ்வளவு பண்ணியிருக்காரு, அதே மாதிரி 2019 ஐயா பேசியிருப்பார்ல, அவர் பேசினார். வயநாட்டில் ராகுல் நிற்கிறத பார்த்துட்டு இந்த இஸ்லாமியர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக பார்த்து அவர் நிற்கிறாரு, இந்துக்கள் இருக்க பதவியாக பார்த்து அவர் நின்றுக்கணும். அன்னைக்கு தெரியும் அவர் பதவிக்கு வர முடியுமா முடியாதான்னு. உண்மையான இந்துக்கள் நிரூபிப்பாங்க. ஆனால் பயந்துட்டாரு, அதனால தான் அங்கே போய் நிற்கிறாரு இதை பேசினார். அது இல்லாமல் புல்வாமாவை பற்றியும் பேசினாப்புல, புல்வாமாவை பற்றி ஃபுல்லாக பேசினாப்புல, வீரம் அப்படியே தெறிக்க தெறிக்க பேசினாப்புலன்னு வைங்கள, பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் இதையெல்லாம் வந்து இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கல ஒரு தேர்தல் ஆணையா அப்படி மாதிரி அவர் அந்த அசோக் லவாசா அவர் பண்ணலை. அவர் என்ன பண்ணிட்டார், ஏன்னா இந்த தேர்தல் அதிகாரிக்கு ஒரு பவர் ஒன்று உண்டு. கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்குதோ அதே பவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது, அதே பவர் இருக்குது. யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம், அந்த அதிகாரம். அதாவது லிமிட்டுக்கு உட்பட்டதா, பட் அதே நேரத்தில் மற்ற எல்லாரையும் காட்டிலும் கொஞ்சம் அதிகமான லிமிட் அவங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டு பேரும் ஈக்குவலைஸ். அவர் நம்ம இங்கே இருக்கிற இந்த தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இருக்க தேர்தல் ஆணையம் எப்படி பாஜகவுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிச்சு ஐயா பேசுனதுக்கு தலைமையாது. ஆனால் அவர் நேராக மோடிக்கே அனுப்பிச்சாப்புல, நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டாப்புல. ஐயாவுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சா ஐயாவுக்கு என்ன ஆகும்? கண்ணு துடிக்கும், கண்ணை வெடிக்கும், கால் அடிக்கும், கரண்ட் பாக்ஸ் வெடிக்கும். அதே தான் கையை முறுக்குவார் பாரு, சுற்றுவார் பாரு, இப்போ ரெய்டு விடுவார் பாரு, விட்டாப்புல. அவங்க ஒய்ஃபு வீட்டுக்கு ரெய்டு விட்டாப்புல. அதோட அவர் 2020 ராஜினாமா பண்ணிட்டு போனவர். அவரும் ராஜினாமா பண்ணார், அவர் யாரும் தூக்கல, ராஜினாமா பண்ணார் அவர். அதுக்கப்புறம் இப்போ அவர் வேற ஏதோ ஒரு பேங்க்ல இங்கே இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஏன் அவருக்கு ஏன் பண்ணலை? ரகுராம் ராஜன் இருக்கார்ல ஆர்பிஐ, அவரை வந்து ஏன் இது வரைக்கும் அவர் இப்போ காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார் போல. எவ்வளோ பெரிய ஒரு மனுஷன், என்ன ஒரு இன்டெலிஜென்ஸு. இதையெல்லாம் எடுத்து பக்கத்துல இல்லை எல்லாரும் நினைப்பாங்க இல்லை வெளியில் அவருக்கு. இப்போ அவர் எங்கேயா வெளியில் பார்த்துருக்கீங்களா? ஒன்றுமே இல்லாமல் தான் அந்த பதவியில் அவர் தூக்கி உட்கார வச்சாங்கல்ல. அவர் எதுவுமே இது வரைக்கும் சொல்லலையே. அவர் கூட அந்த இன்டெலிஜென்ஸு எங்கே ஒன்றுமே இல்லைனாலும் இருக்கிற இன்டெலிஜென்ஸை எங்கேயாவது யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஆனால் அதையும் அவங்க பண்ணல, அதையும் விட்ட. அப்படி இருக்கிறப்ப இவரை மட்டும் ஏன் அங்கே கொண்டு போய் விட்டாங்க?
இப்போ இவங்களுக்கு மட்டும் இவரை மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் போலீஸ் கமிஷனரில் ஆரம்பிச்சு, ஜட்ஜில் ஆரம்பிச்சு, இராணுவ தளபதியில் ஆரம்பிச்சு, இன்னும் ஐயாவுக்கு யார் யாரெல்லாம் விசுவாசமாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் அவர் பசுவாசத்தை காமிச்சிருக்கார். நல்லா இருங்க, நீங்கள் நமக்கு எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, உங்களை நாங்கள் விட்டுருவோமா? நன்றி உணர்ச்சி. எனக்கு தேவையான நேரத்தில் நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, உனக்கு ஒன்றுன்னா நான் விட்டுருவோமா? உன்னை தூக்கி எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கிற பார். ஒவ்வொரு இடத்துல உட்கார வச்சுருக்காங்க அம்பாசடரை, பெரிய பெரிய பதவிகளில் உட்கார வச்சுருக்காங்க. அதாவது அவங்கெல்லாம் வந்து ஐயாவுக்கு ஒன் சைடடாக உட்காந்து உதவி பண்ணாங்க. சரி, அப்படின்னா இவர் இந்த அருண் கோயல் அவரும் உதவி பண்ண, ராஜினாமா தானே பண்ண, ராஜினாமா பண்ணது எப்படி உதவி ஆகும்? கேட்பாங்க இல்லை கேள்வி. ராஜினாமா பண்ணது எப்படி இந்த இடத்துல எப்படி இது உதவி ஆகும்? அதுக்கு நன்றி கடனாத்தானே ஐயா தூக்கி கொண்டு போய் கடல் கடந்து உட்கார வச்சிருக்காப்புல. அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கு, சிரிச்சுக்கிட்டே போயிட்டு அவரும் உட்காந்து. இப்போ இவங்க என்ன இந்த மங்காத்தா படம் பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த இவர் அர்ஜுனும் அஜித்தும் கடைசியில் கையை தட்டி வெளில வருவாங்கல்ல, நீ உள்ள நான் வெளியே, அந்த கணக்காத்தான் உட்காந்துருக்காங்க இப்போ ரெண்டு பேரும். இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை கரெக்டாக பார்த்துங்க. ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அவர் ரிசைன் பண்ணியிருக்கார், தன்னோட பதவியை சொந்தமாக வந்து ராஜினாமா பண்ணியிருக்கார். அங்கே எப்பயும் சொல்கிறது தான், ஒரு ஆஃபீஸ்லேருந்து எவனாச்சும் ஒருத்தன் வெளில போகிறதா இருந்தால் அவசரத்துக்கு சொல்லுவாங்கல்ல, ரெடிமேடு மாதிரி பர்சனல் திங்ஸ், அந்த மாதிரி பர்சனலாக நான் வந்து வெளில போகிறேன். 10ஆம் தேதி அவர் போனார். இவர் ரிசைன் பண்ண உடனே எல்லாரும் கேட்டாங்க, இந்த மாதிரி ரிசைன் பண்ணிட்டாருங்க, இவங்க ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை பண்ணுவாங்க, இதில் இவங்க வேற இல்லை, யாரையாச்சும் கொண்டாந்து உட்கார வச்சிட போகிறாங்க, தயவு செய்து ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னோடனே அந்த இடத்துக்கு ஓகேங்க, நம்ம நியாயமாக வந்து ஒரு தேர்தல் ஆணையம் அந்த பெரிய அதிகாரிகளை நியமிக்கிறதுனா ஒரு குழு இருக்குது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். பிரதமர் இல்லாமல் வந்து ஆப்போசிட்டில் உள்ள லீடரு, அந்த ஆப்போசிட் லீடர் அதிகமான எம்பிக்கள் உள்ள லீடர், ஆப்போசிட் லீடர் இல்லைன்னா இந்த பக்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு, இவங்களெல்லாம் வச்சு தான் வந்து பண்ணணும். ஆனால் இவங்களெல்லாம் வச்சு போனால் இவங்க தான் ஏற்கனவே எல்லாத்தையும் மாற்றி விட்டாங்களே 2023 ஏன்னா தெரிஞ்சு போச்சு 2024 எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாதா? ஏதாச்சும் பண்ணி இருந்தா செஞ்சிருந்தா ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்மளை செய்யறதுல தானே குறியா இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டத்தை எல்லாம் திருத்தி அவங்களுக்குள்ளேயே ஆளுகளை வச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டாங்க. எப்படியும் வந்து ஒரு லிஸ்ட்டை அமிச்சாகணும்ல, அந்த லிஸ்ட்டை அமிச்சாகிறது எது கட்சிக்கு அங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு ஒரு அது பெரிய ப்ராசஸ் சார். ஆக்சுவலாக அந்த எலெக்ஷன் கமிஷனரை பண்ணுறது முதல்ல ஆளை லிஸ்ட் எடுக்கணும், லிஸ்ட்டை எடுத்து ப்ராஸ்பெக்டை பார்க்கணும், உட்காந்து அத்தனை பேர் டிசைட் பண்ணணும். அவ்வளோ பேர் டிசைட் பண்ணதுக்கப்புறம் பிரதமர் ஒரு முடிவுக்கு வரணும், பிரதமர் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் ஒரு முடிவுக்கு வரணும். இவங்கெல்லாம் சேர்ந்து அதை அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வெளில எவ்வளோ பெரிய ப்ராசஸ் இது யோசிச்சு பாருங்களேன். ஆனால் கடைசி நேரத்தில் அப்படி போனதுனால இது அத்தனையும் ஒரே நாளில் முடித்தாங்க.
எப்படின்னா எதிர்கட்சிக்கு அனுப்பி இங்கே பாருங்க நாங்கள் உங்களெல்லாம் வச்சிருக்கோம்னு சொல்லி அனுப்பிட்டு அவங்க நைட் அனுப்பிச்சிருக்காங்க. மெயிலை கூட ஓப்பன் பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க, காலையில தான் பார்த்துருப்பாங்க. பார்க்குறது கூட சார் இந்த இது சம்மந்தமாக அனுப்பிச்சிருக்கீங்க, நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டோம் வைங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெக்ரூட்டும் பண்ணிட்டாங்க. உள்ளே கொண்டே உட்கார வச்சுட்டாங்க. அது எப்படின்னா 15ஆம் தேதி, ஆக்சுவலி 15ஆம் தேதி தான் வந்து அந்த இது வர வேண்டியது. அந்த இது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியது. அந்த 15ஆம் தேதி இவங்க வர்றாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கேருந்து இவர் ஏடிஆர் போயிட்டாங்க. ஏடிஆர் அப்புறம் இவர் பூஷன், அவங்க ரெண்டு பேரும் வந்து இதுக்கு போயிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஐயா இவங்க ஏதோ பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, ஆனால் என்னமோ ஒன்று பண்ணுறாங்க, தயவு செய்து எதையாச்சும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே அப்பா ஓகே நாம அவங்க 15ஆம் தேதி சொன்னாங்கல்ல, அதே 15ஆம் தேதி நம்ம இங்கே வழக்கம் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை 15ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணோன்னே ஐயா ப்ரோக்ராம் அப்படியே ஒரு நாள் முன்னாடி மாற்றிட்டார். 14ஆம் தேதி மாற்றி 14ஆம் தேதி நைட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு அவங்க அறிவிச்சிட்டாங்க. அன்னைக்கு 14ஆம் தேதி நைட்டு இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு ஒரு ஞானேஷ்குமாரை யாரோ ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர் சிங் ஒருத்தர், இந்த ரெண்டு பேரையும் இவங்களை தான் நாங்கள் தேர்தல் அதிகாரியாக நியமிக்கிறோம். எப்போ? 14ஆம் தேதி. 14ஆம் தேதி அவங்க இவங்க ரெண்டு பேரை பேக்ரவுண்டோட செக் பண்ணிவங்களே, இவங்க ரெண்டு பேரும் ஐயாவுக்கு அவராக அருண்கோயல் கொஞ்சம் அப்படி இப்படி தலைமறைவாக தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாப்புல. இவங்களாம் நேரடியாக இந்த ஞானேஷ்ன்றவர் ராமர் கோயிலோட இது இருக்குல்ல, என்டையர் விஷயத்தையும் அந்த அந்த குழு அமைக்கிறது, மேலாண்மை குழுலேருந்து கடைசி வரைக்கும் அத்தனையும் பார்த்துக்கிட்டது இவர். ஆர்டிகல் 360 மெயின் ரூட்டு இவர், அதை எடுத்ததில் மெயின் ரூட்டு. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இவர் மூலியமாகவே ஐயாவுக்கு நடந்திருக்கு. அவ்வளோ ஐயாவோட நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு பூத்திரக்கார், சாத்தியக்கார், சூத்திரதாரி அப்படி கூட வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், அதான் கரெக்ட். அதுக்கப்புறம் இவர் சிங்கை பார்த்துக்கிட்டா அப்படின்னா சிங்கம் சாமானியப்பட்டவர்கள், அவர் ஏகப்பட்ட வேலையை பார்த்துருக்காரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த இது ஹைவேல இந்த 250 கோடியோ 300 கோடியோ ஒரு கான்ட்ராக்ட் போட்டாங்கல்ல 1 கிலோமீட்டரு. அப்போது அந்த பிரச்சனைக்கு அவங்க கிளப்பி விட்டாங்க. அவங்க கிளப்பி விட்டாலும் அந்த பிரச்சனையை அமுக்குனது ஐயா தான். ஏன்னா அன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில் உயர் அதிகாரியை தலைமை அதிகாரி இருந்தது இந்த சிங்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் வரப்போறான்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டு அந்த ரெண்டு பேரும் நிப்பாட்டிட்டாங்க. ஆக்சுவலி இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆயாச்சு. ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமும் நான் ஏற்கனவே சொல்லலை, இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கே டவுட் வந்துருச்சு. இவங்க நான் கூட ஏதோ சும்மா தான் சொல்றாங்கன்னு நினைச்சேன், இல்லப்பா இவங்க ஏதோ ஒன்று பண்றாங்க, அவசரம் இன்னொரு வழக்கை போடுங்க, நம்ம 21ஆம் தேதியே விசாரிச்சிருவதை அப்படி 21ஆம் தேதி விசாரிக்கிறதுக்குள்ள இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 14ஆம் தேதி நியமிச்சாங்களா, 15ஆம் தேதி விட்டு 16ஆம் தேதி எலெக்ஷன் டேட்டையே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ணால் according to the rules Supreme Court உள்ளே வர முடியாது.
சுப்ரீம் கோர்ட்டே உள்ள வர முடியாது, பண்ணித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் தான் நமக்கு தெரியுமே என்னென்ன நடந்துச்சு. ஃபண்டு ஃப்ரீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் உட்காந்து எலெக்ஷனில் எல்லாம் கொலாப்ஸ் ஆச்சு, தேதியே வந்து முன்னுக்கு பின்னு முரணா இருந்துச்சு. நம்ம ஓட்டு போட்டதை கேட்ட அந்த லிஸ்ட்டை கொடுக்கலாம்னு சொல்லுங்க, அந்த லிஸ்ட்டையும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எவ்வளோ ஓட்டு சதவீதம்டா வந்திருக்கு அதை சொல்லுங்கடா, அதையும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஒவ்வொன்றுக்கும் நம்ம போராட வேண்டியதாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 543 தொகுதியில் 170 தொகுதியில் முறைகேடு நடந்திருக்குன்னு ஓப்பனாகவே சொன்னாங்க. ஒரு பயம் கண்டுக்கல. மற்ற எவனோ வெளியில் உள்ளவன் சொல்லலாம், எதிர்கட்சிக்காரன் சொல்லலாம், சரி. நிதி அமைச்சரோட வீட்டுக்காரரு அவர் சொன்னார் 170 எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு 70 கன்ஃபார்ம், மினிமம் 70ல் இவங்க அவங்க இஷ்டத்துக்கு விளையாடி இருக்காங்க. ஏன்னா ஓட்டு கவுண்ட் பண்ணும்போது ஒவ்வொன்றுலையும் 20,000 எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. எல்லா இடத்துலையும் 20,000 அவங்க கொடுத்ததுக்கு மேட்சுக்கு சம்பந்தமே இல்லை எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவம் இது அத்தனையும் நடந்து இருந்திருக்கு. நம்மளாம் அப்போ என்ன நினைச்சோன்னா, உண்மையில இந்த அருண்கோயில் என்னென்னமோ பண்ணியிருந்திருக்காரு போல, இவர் இங்கே இதெல்லாம் நடந்துடக்கூடாது, ஒரு வேளை அவர் இருந்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காது, அவர் முனுசாமி கூட சண்டை அடிச்சா பாவம் நல்ல மனுஷன் போயிட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. இப்போ அவரை தூக்கி கொண்டு போய் அங்கே அம்பாசிடராக உட்கார வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இவங்களை கேள்வியும் கேட்க முடியாது, எப்படிப்பா நீங்கள் இதை பண்ணுவீங்க நியாயமா? ஒரு சின்ன இதுக்கெல்லாம் இன்னொரு விஷயத்தை மறந்துட்டேன். இப்போது ஒருத்தர் போயிட்டார், தேர்தல் அதிகாரியாக போயிட்டார். இதுக்கு முன்னாடி இவங்க இந்த ப்ராசஸில் இருந்ததே இல்லை. இந்த எவ்வளோதான் பெரிய அறிவாளியாக இருந்தாலும் இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகும். ஆனால் இவங்க வெறும் ஒரு நாளில் அடுத்த நாள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பக்கா ப்ரீ பிளான்டாக இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்து தான் அவர் போயிருக்கார். இப்போ புரியுது, இது எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துட்டு தான் அவர் போயிருக்கார். எங்கே இவங்க ரெண்டு பேருக்கு, இவருக்கு ராஜீவுக்கும் அருணுக்கும் இடையில ஏதோ கிளாஷ் ஆயிருமோ, அப்படி கிளாஷ் ஆனால் நம்மளை வந்து பீஸ் ஆக்கிடுவாங்களோ, இது நமக்கு ஆபத்து, இது ரெண்டுல எதை நம்ம வந்து இப்போ அடக்கலாம், கொஞ்ச நாள் நீ வெளியில இரு, உன்னைய தூக்கி கொண்டு போய் எங்கே நீ கேட்கறத விட அதிகமாகவே தருவேன் அப்படின்ற மாதிரியே ஏதோ ஒரு டீலை வந்து பேசி இருந்திருக்கணும். ஐயாவுக்கு இது அத்தனைக்கும் உள்ள உட்காந்து ஒத்து உழைச்சிருக்கணும், கடுமையாக ஐயாவுக்காக இறங்கி உழைச்சிருக்கணுன்றாங்க. இது அத்தனையும் அவங்க பண்றது. அப்ப நாங்க ஓட்டு எதுக்கு தாயா போறோம் நம்ம கேட்கிறோம்ல. இப்பயும் சொல்லுங்க, எத்தனை பேருக்கு இப்ப நடந்த இந்த 2024 எலெக்ஷன்ல எவ்வளவு பேருக்கு நம்பிக்கை இருக்குது? எவ்வளவு பேர் கத்தி கத்தி ஓஞ்சு போயிட்டாங்க தெரியுமா? ஏதோ ஒரு ஃப்ராடு நடந்திருக்குங்க, என்ன ஃப்ராடுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. கண்ணுக்கு முன்னாடி தாங்க நம்மளை ஏமாத்துறாங்க, ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, ஆனா எப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எவ்வளவு பேர் புலம்பியிருப்பாங்க.
இது அத்தனை இப்போ தான் நடந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். எவன் வேலை எந்தெந்த புத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்க பாம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். வேறு வழி இல்லை. ரொம்ப நாள் அது உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்காது. அதுக்கு தீனி போட்டே ஆகணும்ல. தீனி போடலன்னா அது தபால்னு வெளில வரும். அது வெளியில் வரும். எவனாச்சும் ஒருத்தன் கோவப்பட்டு ஒரு இதுவாகி ஒரு எமோஷனல் ஒரு பிரேக் ஆகி ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் மாட்டாங்க. அதுக்கடையில் அவங்க எதையாச்சும் ஒன்று பண்ணிடுவாங்க. அடுத்தவன் என்ன பேசுனா என்ன, எனக்கு ஓ நிம்மதி தான் முக்கியம், ஓன் சௌரியம் தான் முக்கியம், நான் உனக்கு கொடுத்த வாக்கு முக்கியம், கிளம்பிடுவாங்க. ஆனால் இவ்வளோ ஓப்பனாக பண்ணுறாங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. பரவாயில்ல, பண்ணு. இதுவும் ஒரு விதமான அரசியல் தானே. அவங்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல் சரியாக இருக்குப்பா, நமக்கு தப்பா ஒழுங்கா இல்லை. பரவாயில்ல, அடுத்த முறையாவது கொஞ்சம் ஏமாறாமல் இருப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.